Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான பச்சை பரங்கிக்காய் கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பச்சை பரங்கிக்காவை பறித்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் பாதி பரங்கிக்காய் மட்டும் மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை குக்கரில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நான் ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சமாக இதில் சேர்த்து விட்டுடலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி இது ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இதில் இருக்க கொஞ்சம் தண்ணியும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதில் தாளித்து சேர்த்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை தாளிப்பு வடகத்தை இதில் உதுத்து விட்டுடலாம். கூடவே மூணு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்து விட்டுட்டு வடகம் நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும் நமக்கு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வடகம் நல்லா வறுப்பட்டு வாசம் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பரங்கிக்காவோடு சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ மற்ற வச்சு இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு கடைஞ்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை பரங்கிக்காய் கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.